வாழை சாகுபடி செய்து பயனடைந்த பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை தாலுக்கா வாலிகண்டபுரம் கிராம வேளாண்மையாளர் கருப்பைய்யா அவர்கள் தரும் யோசனைகள்.
நான் பார்த்தீங்கன்னா நான் பிபிஏ முடிச்சிருக்கேன். எனக்கு எப்படி வாழையில் விவசாயத்தில் இன்ட்ரெஸ்ட் வந்துச்சுன்னா, நான் வந்து காலேஜ் படிக்கிறப்ப, ஸ்கூல் படிக்கிறப்ப எங்கள் அப்பா வந்து இந்த தொழில் பண்ணிகிட்டு இருந்தார். அப்போல தான் எனக்கு வாழைலாம் இப்படி தான் சாகுபடி பண்ணணும், இப்படி தான் நடவு பண்ணணும் எல்லாமே எனக்கு சொல்லிக் கொடுத்தாரு. அதுலேருந்தே எனக்கு அனுபவம் எனக்கு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தொடர்ந்து விடாமல் கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷமாக விடாமல் அந்த வாழை வச்சிட்ருக்கோம் நாங்கள். இதில் பார்த்தா மண் பார்த்திங்கன்னா எங்கள் ஏரியாவில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கருமண்ணில் ஒரு நல்லா வந்துட்டுருக்கு. கருமண் ரெண்டாவது ஒரு 5 அடிக்கு ஒரு கேப்பில் ஒரு வாழை வச்சு நட்டுட்ருக்கோம், வந்துட்டுருக்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா முதல்ல வாய்க்கால் வாய்க்காலாக தண்ணி பாய்ஞ்சிட்ருக்கோம். அதுக்கப்புறம் தொழில்நுட்பம் கொஞ்சம் மாற ரெயின் ஹோஸ் போட்டிருந்தேன் நான். ரெயின் ஹோஸ் போட்டு அது மூலிமா கொஞ்சம் தண்ணி பாய்ச்சிட்டு இருந்தேன். கொஞ்சம் டைமிங் மிச்சமாச்சு, தண்ணி சேவிங் ஆச்சு. அதே மாதிரி தான் இப்போ பண்ணிகிட்ருக்கோம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா வாழையில் பார்த்திங்கன்னா எல்லா ரகமும் நான் வச்சுருக்கேன். அதாவது மொந்தன், பூவன், கற்பூரவள்ளி, செவ்வாழை, ரஸ்தாளி எல்லாமே கலந்து ஆவரேஜாக வச்சுருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா மெயினாக நாங்கள் வந்து இலைக்காக தான் பண்ணுறோம். ஏன்னா தார் வந்து பார்த்தா அந்தளவுக்கு ரேட்டு கிடைக்கல எங்களுக்கு. ஒரு பெரிய தார் எடுத்துகிட்டு கொண்டு போய் போனாவே 100 ரூபாய்க்கு 150 ரூபா தான் கேட்குறாங்க. அதனால் எங்களுக்கு தார் விற்கிறதுல எங்களுக்கு அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதனால் இலையை கொடுத்துருவோம் நாங்கள். இலைக்காக தான் மெயினாக நாங்கள் வளர்க்குறோம். நாங்கள் ஒரு போத்துக்கு பார்த்தீங்கன்னா தாருக்கு மட்டும் விடுற மாதிரி இருந்தால் அந்த ஒரு போத்தை ஒரு மரம் மரம் தான் இருக்கணும். ஆனால் இலைக்குன்னு விடுறதுனால நாங்கள் எதுவுமே சைடில் கட் பண்ணுறதில்ல. எல்லாமே நாங்கள் இலைக்காக யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இலை மூலமாக விற்கிறனால அந்த சீசனுக்கு பார்த்திங்கன்னா ஒரு இலை 4 ரூபா கிட்டத்தட்ட எங்களுக்கு போகுது, ஒரு நல்லா கிடைக்குது. மற்ற டைமில் பார்த்தீங்கன்னா 2 ரூபா 2.5 ரூபா இதனால தான் எங்களுக்கு ரேட்டும் வருது. இப்போ 30 வருஷமாக நான் வாழை பண்ணிகிட்ருக்கேன் தெரிஞ்சதுலேருந்து. அப்போவே 30 வருஷம் முன்னாடியே எங்கள் அப்பா கூட செய்யக்குள்ளவே விசேஷ ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு இலை 3 ரூபா 4 ரூபா விற்குங்க. ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. மற்ற பயிர்கள் கம்பேர் பண்ணல வாழையில் வந்துட்டு அப்பப்போ கையில் காசு கிடச்சிருது எங்களுக்கு. நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது எங்களுக்கு. இலை இப்போ பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா 3-4 ஏக்கரில் போட்டிருந்தேங்க. இப்போதைக்கு ஒரு 2 ஏக்கரில் போட்டிருக்கேன் நான். வருஷத்துக்கு ஒரு தடவை நாங்கள் பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை களை எடுத்து இந்த சைடு அந்த தேவையில்ல காஞ்ச மட்டை எல்லாத்தையும் எடுத்து போட்டு உரம் வச்சு பாறை அணைச்சி தண்ணி விடுவோம். கேவிகேவில் பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு 2-3 வருஷம் முன்னாடி ஒருங்கிணைந்த பண்ணையம்னு சொல்லிட்டு ஆடு கொடுத்தாங்க எங்களுக்கு. 2 தலைச்சேரி ஆடு கொடுத்தாங்க. தேனி வளர்ப்புக்கு ஒரு தேனி பெட்டி கொடுத்தாங்க. அப்புறம் அசோலா கொடுத்தாங்க எங்களுக்கு. அசோலா வச்சுருந்தா நமக்கு எவ்வளோ செலவுகள் குறைஞ்சது எங்களுக்கு. ஆடுங்களுக்கு மாடுங்களுக்கு அந்த தீவன செலவு குறைக்கிறதுக்காக எங்களுக்கு அசோலா கொடுத்தாங்க. அப்புறம் நிறையா அப்பப்போ வந்து எங்களுக்கு நிறையா அட்வைஸ்லாம் பண்ணுவாங்க. பயிர் பண்ணுறதை பற்றி எங்களுக்கு ஆலோசனைலாம் தருவாங்க. எப்போ வேணாலும் வந்து அவங்கள கான்டாக்ட் பண்ணலாம். ஏன்னா எங்களுக்கு பக்கத்துலேயே ஒரு 3 கிலோமீட்டர் தான் எங்களுக்கு கேவிகே இருக்குது வல்லாபுரத்தில். ஒரு மரம் பார்த்திங்கன்னா 10 மாதம் கிட்டத்தட்ட வச்சு இப்போ தார் வருது. அந்த தார் வந்து தாருக்காக நான் ஒரு மரத்தை விட்டோம்னா நல்லா தார் பெருசாக வருங்க. ஒரு 300 ரூவா 400 ரூவா போகும். இப்போ நம்ம வந்து இலைக்காக மட்டும் தான் பண்ணுறதுனால தார் வந்து சரியாக வராதுங்க. அது சும்மா காய் ரொம்ப சிறுத்து போயும் காஞ்சி போயும் கம்மியாக தான் இருக்கும். அதனால் அந்த வந்துட்டு நம்ம இது விசேஷ நிகழ்ச்சிகளுக்கு அது மரமாக கொடுத்தோம். நாங்கள் பழமாக வந்து நாங்கள் சேல்ஸ் பண்ணுறதில்ல, மெயினாக இலை தான் கொடுத்துட்ருக்கோம். அதே போல் நோய் பார்த்திங்கன்னா அந்த இலை சுருட்டல் நோயின்னு வந்துட்டுருக்கோம். நல்லா இலை இருக்கும், திடீர்னு பார்த்தா நடுவில் குருத்தெல்லாம் ஒன் சைடாக காஞ்சி போயிட்டு சுருண்டு போயிட்டு வந்துட்டுருக்கோம். அந்தமாரி வரக்குள்ளே பார்த்திங்கன்னா அந்த இலையே ஃபுல்லாக வேஸ்ட் ஆகி போயிடுது எங்களுக்கு. அதுக்கு மருந்து எல்லாமே கொடுத்துட்ருக்கோம் நாங்கள். உரங்கள் பார்த்திங்கன்னா அதான் வருஷத்துக்கு ஒரு தடவை நாங்கள் களையெல்லாம் ஃபுல்லாக எடுத்துகிட்டு இந்த காஞ்ச மட்டை தேவையில்லாத தார் போட்ட மரம் எல்லாத்தையும் அறுவடை பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு கலப்பு உரம் போடுறோம் நாங்கள் மெயினாக. கலப்பு உரம்னு பார்த்திங்கன்னா யூரியா, வேப்ப புண்ணாக்கு, கொட்டை புண்ணாக்கு, பொட்டாசு, கலப்புரம் இதெல்லாம் கலந்து நாங்கள் தூருக்கு தூர் சுற்றியும் 5-6 கிலோ ஒரு போத்துக்கு ஒரு 5-6 கிலோ அதுமாதிரி வச்சு ஃபுல்லாக மண் அணைச்சி விட்டு தண்ணி பாய்ச்சிறோம் நாங்கள். ஆனால் 6 மாதத்துக்கு ஒரு தடவை கொடுத்தா நல்லாயிருக்கும். இருந்தாலும் எங்களுக்கு ஆரம்பத்துலேருந்து இதே இது முறையை ஃபாலோ பண்ணிட்டனால எங்களுக்கு நல்லா இருக்குது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா தார் நல்லா வந்துட்டு இருக்குங்க. நல்லா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். மேலே கொலை போடுற டைமில் பார்த்திங்கன்னா இலை மாதிரி ஒரு மாதிரி சுருண்டுக்கிட்டு அந்த கொலை வராதுங்க. கொலை வரக்குள்ளேயே பார்த்திங்கன்னா சின்ன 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 காயாக வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே அப்படியே நின்று போயிடும் அந்த மரம் அப்படியே. அப்புறம் ஒரு சில மரம் பார்த்திங்கன்னா நைட்டில் சைட்லேயே புட்டுக்கிட்ட வரும். அந்த நடுத்தண்டையே பொழந்துக்கிட்டு அதுவே வெடிச்சு வரும். அது வந்து ரேராக தான் இருக்கும். அதுவும் அந்தமாரி வரப்போ எங்களுக்கு அந்த மரம் ஃபுல்லாக வேஸ்ட் எங்களுக்கு. அது மூலிமா அங்கே எதுவும் பார்க்க முடியாது. காற்று மழைக்கு பார்த்திங்கன்னா மூங்கில் மரம் ஒரு 6 அடிக்கு உள்ள மாதிரி மூங்கில் மரம் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு 150 ஸ்டாக்கில் வச்சுட்டே இருப்போம். அந்த டைமில் பார்த்திங்கன்னா ரொம்ப சாஞ்சிட்டு இருக்கிற மாதிரி மரத்துக்கு நாங்கள் முட்டு கொடுத்துருவோம். நாங்கள் நேராக இருக்கிற மரத்துக்கு விட்ட மாட்டோம், சாயாதுன்ற எங்களுக்கு தெரியும். எங்களுக்கு இந்த மாதிரிலாம் காற்றடிச்சா சாஞ்சிரும். அந்தமாரி மரங்களுக்கு மட்டும் நாங்கள் கொடுக்குறோம், நாங்கள் முட்டு கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி தார் வந்த மரத்துக்கு மட்டும் தான் முட்டு கொடுக்குறோம். மீதி எல்லா மரத்துக்கும் நாங்கள் கொடுக்குறதில்ல. அதனால் ஓரளவுக்கு எங்களுக்கு அந்த காற்று அழிவுலேருந்து கொஞ்சம் பாதுகாக்க முடியுது நம்மளால்.
மேலும் விவரங்கள் பெற வேளாண்மையாளர் கருப்பைய்யா அவர்களை 09965630142 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.